பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு, பிரியாணிக்கு சேர்க்குறது எல்லா ஐட்டமும் இதில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பொரிய விடணும். பொரிய விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன் நான். அதை போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு கண்ணாடி பதம் வார வரைக்கும் நம்ம அதை கிண்டணும். கிண்டிட்டு இங்கே தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேன் ஒரு மிக்சி ஜாரில். வெள்ளைப்பூடு, இஞ்சி கொஞ்சம், தக்காளி மூணையும் நல்லா அரைச்சி அது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டணும் பார்த்துக்குங்க. கிண்டிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இதை கிண்டணும். கிண்டிட்டு அது பிறகு மிக்சி ஜாரில் மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, இது எல்லாம் அரைச்சிட்டு இது நல்லா வதங்கின பிறகு அது பிறகு மிளகு சீரகம் நம்ம அரைச்சி வைக்கிறது ஒவ்வொரு ஸ்பூனும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அரைச்சி வச்சுக்கிறத இதை கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு அது பிறகு நல்லா வெந்து வந்த பிறகு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அதையும் சேர்த்துட்டு இது கூட கிண்டணும். நல்லா கிண்டிட்டு அது பிறகு மிளகு சீரகம் சோம்பு அரைச்சி வச்சுருக்கத அதையும் சேர்த்து அது கூட சேர்த்து கிண்டலாம். வீட்டில் இருக்க பொருள்கள் தான் எல்லாம், கடையில் வாங்கலை எதுவுமேவும். சேர்த்து இது நல்லா கிண்டிட்டு பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கத கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம். மெதுவாக கிண்டணும், பன்னீர் ரொம்ப மெதுவாக இருக்கும் பார்த்துக்குங்க. அதனால் விஸ்கு விஸ்குன்னு கிண்டாமல் கொஞ்சம் மெதுவாக கிண்டினோம்னா அது உடையாமல் இருக்கும். பன்னீர் சாப்பிடும் போதே டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீரை லேசாக கிண்டிட்டு மெதுவாக அப்படியே பிரட்டி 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 விட்டு கிண்டிட்டு மல்லி இலையை போட்டு இறக்கிக்கிறலாம். இப்போ சப்பாத்தி, கோதுமை தோசை எல்லாத்துக்குமேவும் இது நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமேவும் இந்த இது சூப்பராக இருக்கும். பன்னீர் கிரேவி அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பன்னீர் கிரேவி அட்டகாசமாக எங்களுக்கு வந்துருந்துச்சு. எல்லா ரசம் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமேவும் இது சூப்பராக இருக்கும். எல்லாருமே இது விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். நாங்கள் இதை அடிக்கடி பண்ணுவேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க.